கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளிலும் கூட தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எஸ்தர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்தின் பிற்பகுதி. இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். ஒரு பெரிய நிகழ்வு இங்கே நடைபெறுகிறது. யூத மக்களை கொலை செய்கிற ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த சூழல்ல அவர்களுக்கான ஒரு வெற்றியை, வாழ்வை, புதுமையை செய்ய வேண்டும் என்று சொல்லி எஸ்தருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்ட அவள் இந்த காரியத்தை முன் வைக்கிறதை பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகத்தை சற்று ஆழமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதிலே love, sacrifice and God's timing இவையெல்லாம் உள்ளடக்கின ஒன்றாக அது காணப்படுகிறது. அவற்றிலே ஒரு வாய்ப்பு எஸ்தருக்கு கிடைக்கிறது. பாருங்கள், 14வது வசனத்துல, நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். இன்றைக்கு we need a courage. Esther had a courage. இந்த தைரியம்தான் யூத மக்களுக்கு, ஒரு இன மக்களுக்கு வெற்றியை கொண்டு வந்ததாய் காணப்படுகிறது. She had a courage to approach the king. இன்றைக்கு ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ்ல நாம இருக்கிறோம்னாக்க, ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும்னாக்க, நம்முடைய செயல் திட்டங்களே வடிவத்துல நன்மை செய்வதற்காக மேல் அதிகாரிகளை பார்ப்பதற்கு நாம் ஒரு கருவியாக பயன்படுகிறோமா? She had a faith and trust in God. அவளுக்கு இறைவனிடத்துல விசுவாசமும் நம்பிக்கையும் இருந்தது. இன்றைக்கு நாம் கடந்து வருகிற பாதையில தைரியம் வேண்டும் என்று சொன்னால் இந்த சூழல் நம்மிடத்துல காணப்படுகிறதா? மூன்றாவதாக அவளுக்கு இருந்த கேரக்டர்ல பார்த்தோம்னாக்க, she had a leadership and responsibility. தலைமைத்துவம் இருந்தது, பொறுப்பும் இருந்தது. அவற்றை கொண்டு மேன்மையான காரியங்களை செய்வதற்கு ஆண்டவர் அவளை பயன்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் கூட அப்படிப்பட்ட பணிகளில் நிலைக்கவும் மற்ற மக்களுக்காக எதையும் இழந்து சாதிக்கவும் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். நாம் அர்ப்பணிப்போம் என்று சொன்னால், எஸ்தரை போல தைரியத்தோடு அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால், அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜீவிக்க முடியும் என்பதை மாற்றமல்ல. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவருடைய கரங்கள்ல எங்களையும் எஸ்தரை போல தைரியசாலிகளாக்கும். உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக, உம்முடைய பிள்ளைகளின் நாமத்திற்காக, வாழ்வுக்காக நாங்கள் அடியெடுத்து வைக்கவும் அவர்களை கட்டவும் காக்கவும் உதவி செய்யும். எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.